பெண்கள் தொழில் முனைந்து பயன்பெறும் வகையில் இருபத்தி ஒரு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் ஒரு கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் கூட்டுறவுத்துறை வங்கி மூலம் சிறப்பு கடன் வழங்கும் விழா திருவாரூரில் நடைபெற்றது. திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கூட்டுறவுத்துறை அலுவலகத்தில் திருவாரூர் முதன்மை கிளை கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கி சார்பில் பெண்கள் தொழில் முனைய மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான சிறப்பு கடன் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் இருபத்தி ஒரு மகளிர் சுய உதவி குழுவில் இருநூற்று முப்பத்தி ஆறு பெண்கள் தொழில் முனைந்து பயன்பெறும் வகையில் ரூபாய் ஒரு கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் கடன் தொகைக்கான காசோலையை திருவாரூர் மாவட்ட கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் சித்ரா, கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கியின் மேலாண்மை இயக்குநர்கள் முத்துக்குமார் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்வில் கூட்டுறவு ஒன்றிய வளர்ச்சி அலுவலர் மாலா, ஒன்றிய மேலாண்மை இயக்குநர் பார்த்திபன், மேலாளர் பழனி மற்றும் வங்கியின் மேலாளர், பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.